வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உலகத்தில் ஒரு பெரிய விஷயமா இருக்கிற எல்லாராண்டியும் இருக்கிறது பயம், பயம், பயம். அது என்னங்க பயம்? எதை பார்த்தாலும் பயம். இதை பண்ணிடுமோ பயம், இப்படி நடந்துடுமோ பயம், அப்படி நடந்துமோ பயம், அவங்க எனக்கு அப்போ இது சொல்கிறதுனால பயம் வருது, இவன் இப்படி பண்ணிவிடுவான்னு பயம். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. பயம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மேட்ரு. அதை எப்படி தீர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் பயப்படுறதுனால தான் எந்தையுமே அவன் வாழ்க்கையில் சக்ஸஸே அடைய முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு குறிப்பில் தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால் மக்கள் வந்து பயப்படவே கூடாது அப்படின்னா அந்த தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜையும் நமக்குலேருந்து பயத்தால் விளங்குறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்ததாக என்ன செய்யணும் பாருங்க. என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட கடந்த காலம் மற்றும் வருங்காலம், எதிர்காலம், வயதான காலம், இதெல்லாத்தையும் நினச்சி நம்ம இவ்வளோ பணம் இழந்துட்டோமோ, நம்ம இதை இழந்துட்டோமோ, இவங்க இப்படி பேசிட்டாங்களோ, நமக்கு பின்னாடி இப்படி நடந்துச்சோ, அடுத்தது என்ன நடக்க போதோ, இப்படி ஆகிடுமோ, அப்படி இப்படின்னு நிறைய டைம் வேஸ்ட் பண்ணி பயத்தாலேயே நீங்கள் எதையுமே செய்யாமல் போய்ட்டுருக்கீங்க. அதை முற்றிலும் தவிர்க்கணும். அதை தவிர்க்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பயன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனசில் வந்து ஏற்படுற ஒரு எண்ணம் அலை அது. ஸோ அந்த எண்ண அலையை வந்து நீங்கள் பார்த்து பயப்படலாமா? பயப்படவே தேவையில்ல. உங்கள் எண்ணத்தில் எதை எதையோ நினைக்கிறீங்க, எதை எதையோ மறந்துடுங்க. அது மாதிரி தான் அந்த பயத்தையும் மறந்துடணும். அந்த பயம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சிரிச்சா இருந்தால் கூட அது பெருசாக மனசில் கற்பனையாக நினச்சி நீங்கள் அதை வந்து ஆழ் மனசில் பதிவு வச்சுட்டிங்கன்னா அது உங்களை வந்து ஆட்கொள்ள நேரிடும். ஸோ அதனால தான் நீங்கள் எதையுமே ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அந்த பய உணர்ச்சி உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதை தவிர்க்கணும். யதார்த்தமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து அங்கே வெளியில் போனால் அங்கே போகாத, பூதம் பிடிச்சிடும், உன்னை பேய் பிடிச்சிடும், உன்னை வந்து அரக்கன் வந்து பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துவோம். ஆனால் அந்த குழந்தை அதை கேட்டுட்டு நைட்டில் தூங்கும்போது ரொம்ப பயத்தோடு படுத்துகிட்டே இருக்கும். ஸோ அதே அறையில் அந்த அம்மாவோ அப்பாவோ வந்து இந்த இடத்துல லைட்டை போட்டுட்டு இங்கே பார்த்தியா அவங்க சொன்னதெல்லாம் பொய், இந்த இடத்துல வந்து எந்த வித அரக்கனும் இல்லை, அந்த பேயும் இல்லை, பிசாசும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உறுதிப்பட கூறினாங்கன்னா அது மனசில் பதிவு வச்சுக்கும். ஆமாம், யாருமே இல்லை இல்லை, ஸோ பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த பயத்தை வந்து அது விலக்கிடும். அது மாதிரி தான் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று செய்ய போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா பயப்படவே கூடாது. ஸோ அந்த நேரத்தில் கண்ணை மூடாமல் கண்ணை வந்து திறந்துட்டு நல்லா உத்து அந்த விஷயத்தையே நீங்கள் உற்று நோக்கி அதை பற்றியே யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ள வந்து அந்த பய உணர்வு வந்து உங்களோட ஆழ் மனசில் வந்து அது பதியவே விடாது. ஸோ ஒரு தைரியத்தை உருவாக்கி கொடுத்துடும். அதை பார்த்து அந்த விஷுவல் வந்து உங்கள் இதயத்தில் பதியும் பொழுது உங்கள் நினைவுகளில் அது உண்டான எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு உண்டாக்கி உங்களுக்கு தைரியத்தை உண்டு பண்ணிடும். ஸோ அதனால் உங்கள் கையிலேருந்து பயம் சீக்கிரமாகவே விலகிடும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பயத்தை பார்த்து ஒரு செயலை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி செஞ்சிட்டே இருக்கணும். ஸோ அப்படி செய்கிறதுனால என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு தடவை பயப்படுவீங்க, ரெண்டாவது தடவை அதுலேருந்து பாதி பயம் போகும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால்வாசி பயம் போகும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அந்த பயமே போயிடும். அடுத்ததாக அதன் மேலே நீங்கள் ஈர்ப்பு சக்தி அதிகமாக ஆகிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ அது மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து எதுக்குமே பயப்படாமல் ஃபஸ்ட்டு வந்து டச் பண்ணாக்கா, இல்லை ஏதோ ஒன்று பண்ணாக்கா லாஸ் ஆகும், இல்லை வந்து பயந்து போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம அப்படியே விட்டுடக்கூடாது. அடுத்து அடுத்தது செய்யும்போது தான் அதில் வந்து அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள்லாம் சேர்ந்து உங்கள் ஆழ்மனத்தில் ஒரு சக்தியாக உருவாக்கி உங்களை வந்து தைரியமிக்கவராக மாற்றும். ஸோ அதனால் பயம் வந்து உங்கள்கிட்டருந்து சீக்கிரமாக விலகிடும். நீங்கள் அடுத்தது எந்த ஒரு விஷயம் செய்யணுனாலும் தைரியத்தோடு செய்வீங்க. ஸோ தைரியத்தை வளர்க்குறோன்னா இப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் நடுத்தர குடும்பத்தினராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு போவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பயம் வந்து செய்யாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் பயப்படவே பயப்படாதீங்க. அந்த எந்த நினைச்சிங்களோ அந்த விஷயத்தை போய் ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். அதில் வந்து தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு வெற்றிக்கான அறிகுறி தான். ஸோ அதில் வந்து அனுபவத்தால் தான் நீங்கள் வந்து கற்றுக்குங்க. அடுத்ததாக திருப்பணும் அதையே செஞ்சு பாருங்கள், திருப்பணும் ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ இந்த அனுபவங்கள் எல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு நாள் அந்த விஷயத்தை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ இது நடந்திருக்கு, என் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு உங்கள் பயத்தை உணர்வெல்லாம் வெளியேற்றி நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.